அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
ஒட்டன்சத்திரம்டா டேய்.
ஒட்டன்சத்திரம்.
அப்பா இன்னைக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கு சரியாப்பா. இது எதனால என்னத்தினால அப்படின்னு நான் கேட்டு வந்தேன் சரியாப்பா. நிம்மதியே இல்லை குடும்பத்துல, சண்டையும் சச்சரவும் நடந்துட்டே இருக்கு சரியாப்பா. யாரு வச்ச வேலை என்ன அப்படின்னு கேட்கிறேன் அப்பா. இது நீயும் பொண்ணு என்னப்பா ஏன் சேர்த்து சண்டை போட்டு என்னப்பா இன்னைக்கு திமிர்ல வேலை இருக்கு சரியாப்பா. இது அடுத்த செஞ்ச வேலை இல்லை சரியாப்பா. ஆணும் பொண்ணும் ஒத்துமை இல்லாம நீயா நானா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி சண்டை சச்சரவு போட்டுக்கிறீங்க. அதனால இன்னைக்கு குடும்பத்துல நஷ்டம் வந்து ஏற்படுதப்பா, கடன் தொல்லை சரியாப்பா, தாங்க முடியல இன்னைக்கு சரியாப்பா. இந்த கடன்லாம் கட்டி இன்னைக்கு தொழில நாங்கள் முன்னுக்கு வருவோமா வரமாட்டோமா, குடும்பம் சீருமான்னு தான் கேட்டு வந்தேன் சரியாப்பா. நான் கருப்பையில வந்துட்டேன், கவலைப்பட வேண்டாம். சண்டை சச்சரவு இல்லாமல் என்னப்பா வாழ்க்கையை நடத்தி கொடுத்து இன்னும் 6 மாச காலத்துக்குள்ள அந்த கடனெல்லாம் கட்ட தரணும்ப்பா. வேற என்னப்பா கேட்கணும்?
கடன் கட்டி நிம்மதியே நிம்மதியே எங்களுக்கு வேணும் சாமி. நாங்கள் வந்திருக்கிறோம்.
நான் வரணுப்பா, கவலைப்பட வேண்டாம். 3 அமாவாசை 3 பௌர்ணமி இந்த புள்ள வந்து போட்டு நடத்துற. டேய் தண்ணி விடுறாடா, போய் சொல் சாப்பிட்டுறான். குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி தெரியாடா. படுத்துறா கொடுத்தா. டேய் மீறி குடிச்சா உன்னை எவ்வளோ தரணும்? நான் என்ன கொடுத்தாலும் ஏத்துக்கிறியா? ம் சரிடா.
எங்கள் சாமி என்ன சாமி?
ம் எப்பா அருவாள் வரேன் என்னப்பா குலதெய்வத்தை கூப்பிட்டு அழைச்சா 10 மக்களுக்கு என்னால் வாக்கு சொல்ல முடியாது சரியாப்பா.
எங்கள் சாமி என்ன சாமி? சரி.
வந்த பிரச்சனை தான் சொல்லிட்டேன் சரியாப்பா, தீர்த்து தரேன். சொல்றதை பார்த்தாடா. மதுரை வேற முறப்பட்டேன். மதுரை வீரனுக்கு வச்சு படைக்க வேண்டிய பூசை எதுவும் செய்யறதில்லை சரியாப்பா. குலதெய்வம் என்னன்னு சந்தேகப்பட்டு கேட்டு வர சரியாப்பா. அறாத தீர்த்த குடிக்க மாட்டேன்.
இன்னையிலேருந்து குடிக்க மாட்டேன். கருப்பன் குருவா. கட்டு குடிக்காத.
எப்பா உன் மேல உள்ள காத்து ஒண்ணு சரியாப்பா. குடும்பத்துல 2 பேர்த்து நிம்மதியா இருக்கக்கூடாது சரியாப்பா. கணவனை பார்த்தா உங்கள்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு உழுவ வைக்குது சரியாப்பா. ஆனா 2 பேத்துக்குள்ள ஒத்துமை இல்லை சரியாப்பா. நிலத்தை நான் நிப்பாட்டிக்கிறேன், கவலைப்படாத. புரியுதா?
முந்தானி முந்தானி நல்லா போட்டு முந்தானி நல்லா விரிச்சு.
முக்கால் சத்தியம் முன்னா வர்றப்பா, கவலைப்படாத, ஒதுங்கிப்பா.
இந்த கனி என்ன செய்யறது?
15 நாள் கழிச்சு வீட்டு வாசல்ல கட்டணும். கேட்டு போலாமா?